நம்மளை பயமுறுத்தி பார்க்கறதுலாம் சில பேருக்கு அப்படி என்ன சந்தோஷம்னு சொல்லிட்டு தெரியல. கஸ்டமர் ஒருத்தவங்க கேக் ஆர்டர் கொடுத்துட்டு கரெக்டாக டெலிவரிக்கு கால் பண்ணுற நேரத்தில் ஃபோனே எடுக்கல, சுவிச் ஆஃப் பண்ணிடுறாங்க. கடைசியில் அவங்க இந்த கேக்கை வாங்கினாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கஸ்டமர் ஒருத்தவங்க கால் பண்ணி, அக்கா யூடியூப்ல உங்க வீடியோஸ்லாம் பார்த்தேன், எனக்கும் இந்த மாதிரி கேக் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஃப்டர்நூன் கால் பண்ணி ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வேணும், உங்க வீட்டு லொக்கேஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசிச்சேன், டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு. அவங்க தான் அப்புறம் பரவாயில்லக்கா பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கேட்டிருந்தாங்க. சரி, நானும் அவங்க கேட்ட மாதிரியே சாக்லேட் லோடட் கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க சொன்ன எல்லா டிசைனுமே கிட்கேட், ஓரியோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு சூப்பராகவே டெக்கரேட் பண்ணியிருந்தேன். கேக்கை கம்ப்ளீட் பண்ணவே ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுலேருந்து கால் பண்ணிட்டே இருந்தேன், அவங்க எடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நானே கால் பண்ணதே ஒரு செவன் தேர்ட்டி மேலே இருக்கும். நானும் ஒரு பத்து வாட்டிக்கு மேலே கால் பண்ணிட்டேன், ஃபோனும் எடுக்கல, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. கொஞ்சம் பயமாயிடுச்சு, ஐயோ இந்த கேக்கு கேன்சல் பண்ணிடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா அட்வான்ஸ் எதுவும் வாங்கல. கடைசியாக நைட்டு லெவன் ஃபார்ட்டிக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த கேக்கை வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துச்சு. இந்த லுக் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.